Cine field dot com. Entertainment is what we do, what we do, what.
சென்னையில் சர்ச் பார்க் பள்ளியில் கல்வி பயின்ற ஜெயலலிதா பத்தாம் வகுப்பு தேர்வில் மாநிலத்தின் முதல் மாணவியாக தெரிவானார். திரைப்படத்துறையை ஜெயலலிதா தெரிவு செய்திருந்தாலும் வழக்கறிஞராக வேண்டும் என்பதே அவரது லட்சியமாக இருந்தது. குடும்ப சூழல் காரணமாக நடிப்பு தொழிலை முன்னெடுக்கும் நிலை ஏற்பட்டது. பதிமூன்று வயதாக இருக்கும் போது ஸ்ரீ ஷைல மகாத்மே என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார் ஜெயலலிதா. அந்த படத்தில் கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் நாயகனாக நடித்துள்ளார். பாடசாலை மாணவியாக இருக்கும் போதே ஜெயலலிதா பல்வேறு நாடகங்களில் நடித்துள்ளார். அதில் குறிப்பிடத்தகுந்தது டீ ஹவுஸ் எனும் ஆங்கில நாடகம். இதன் பின்னர் தி எபிஸ்டல் எனும் ஆங்கில படத்திலும் ஜெயலலிதா நடித்தார். கன்னட மொழியில் கதாநாயகியாக அறிமுகமான சின்னாதே கொம்பே திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அப்போது அவருக்கு வயது வெறும் பதினைந்து தான். திரையுலகில் அதிக வெள்ளி விழா திரைப்படங்களை வழங்கிய சாதனை ஜெயலலிதாவுக்கு மட்டுமே உண்டு. அவர் நடித்துள்ள தொண்ணூ தொன்னூற்றி இரண்டு தமிழ் படங்களில் எண்பத்தி ஐந்து படங்கள் வெள்ளி விழா கண்டவை. தமிழில் முதன்முறையாக ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட திரைப்படம் தெய்வ மகன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்திருந்தார். ஜெயலலிதா அறிமுகமான ஐந்து மொழி திரைப்படங்களும் பெரும் வெற்றி பெற்றவைகள். சின்னாட கொம்பே கன்னடா, மனசூலு மம்மதுலு தெலுங்கு, வெண்ணிற ஆடை தமிழ், ஜீசஸ் மலையாளம், இசாத் ஹிந்தி. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.